திக்குன்னு இருந்துச்சு. திருப்பதியில பைக்கில போனவங்கள துரத்துன சிறுத்தை கண்ணு முன்னாடி நடந்த ஷாக் சம்பவம். உலகம் முழுக்க இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும் நம்ம திருப்பதி மலைப்பாதையில இப்ப புதுசா ஒரு திக் திக் சம்பவம் நடந்திருக்கு. எப்பவுமே வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கும் இந்த பகுதியில ஜூ பார்க் ரோட்டுல பைக்கில ரெண்டு பேர் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ சட்டுன்னு காட்டுக்குள்ள இருந்து ஒரு சிறுத்தை பாய்ஞ்சு வந்திருக்கு. நொடி பொழுதில் அவங்க வேகமா போனதால பெரிய விபத்திலிருந்து தப்பிச்சிருக்காங்க. ஆனா பின்னாடி இருந்தவர் சிறுத்தைய நேர்ல பார்த்ததும் உறைஞ்சு போயிட்டாராம். இந்த காட்சி பின்னாடி வந்த கார்ல இருந்த கேமராவுல பதிவாகி இப்போ இணையத்துல தீயா பரவுது. இதை பார்த்ததும் மக்களுக்கு ஒருவித கலக்கமும் அதிர்ச்சியும் வந்திருக்கு. மார்ச் மாசமும் இதே மாதிரி அலிபிரி நடைபாதையில சிறுத்தை வந்துச்சு. நல்ல வேளையா அப்போ பக்தர்கள் இல்ல. இப்போ திருப்பதி அடிவாரம் முதல் மலைப்பகுதி வரை ராத்திரி நேரத்துல ரொம்ப கவனமா போகச் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வனவிலங்குகள் நடமாட்டம் பத்தி உங்க கருத்து என்ன? மறக்காம சொல்லுங்க.